வணக்கம் நண்பர்களே, மாங்காய் ஊறுகாய் போடுறது எப்படின்னு சொல்ல போகிறேன். ஒரு மாங்காவை பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் வெந்தயம், சீரகம், வத்தல் மூணும் போட்டு வெறும் சட்டியில் வறுத்து எடுத்து வச்சுக்கிடணும். வறுத்து எடுத்து வச்சுட்டு அதை பவுட்ரு பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்தா போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுக்கனாலும் வறுத்துக்கலாம். நான் வெறுஞ்சட்டியில் வறுத்தேன். அப்புறம் அதை ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கிட்டு அது கூட பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள் சேர்த்து வச்சுக்கிடணும். அப்புறம் தட்டில் உப்பு வச்சுக்கணும். நல்லெண்ணெய் சட்டியில் ஊற்றி சூடான பிறகு மாங்காயை போடணும். போட்டு நல்லா கிளறணும். நல்லா வதக்கின உடனே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை அது கூட கொட்டணும். ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை கொட்டி நல்லா கிளறணும். அந்த எண்ணெயோட மாங்காய் எல்லாம் மசாலாவும் சேர்ந்து நல்லா பிடிச்சிக்கிடும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். உப்பும் போட்டு கிளறின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுங்க. அப்போ தான் நல்லா மாங்காயில் உப்பு நல்லா எல்லா இடமும் பிடிக்கும். சேர்த்து மூடி வச்சு நல்லா சிம்மில் வச்சிடணும். தண்ணி நல்லா வற்றிரும், மசாலாலாம் அது கூட நல்லா சேர்ந்துரும். மண் சட்டியில் வைக்கணும். அப்போ தான் நல்லா அந்த சூட்டில் நல்லா வேகும். ஊறுகாய் அதிலே வச்சா தான் நல்லாயிருக்கும். மற்ற பாத்திரம் வச்சா நல்லா இருக்காது. இது நம்ம அப்பப்போ சூடு பண்ணால் பாத்திரங்கள் ஓட்டை விழாது.